அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு
ஆமண்ணே, அந்த சிவபெருமானோடு
இன்னும் யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகின்றார்கள்?
யார் யாரெல்லாம் சூரியனோ சூரியனோ சந்திரனோ வாணியோடு வாணியோடு புலவருந்தாயே.
சாமி ஆகாயத்தை சூரியனும் ஆகாயத்தை சூரியனும் அன்பு ஒளி சந்திரன் ஆகாய வாணி ஆகாய அன்னை கங்காதேவி அங்கே கொலுவிருக்கும் நாளை கொலுவிருக்கும் நாளை கைலாச வாசலில் தாரை கண்ட தெய்வலோக ரம்பை திருநடனார் ரம்பை வரும் நாடலங்க நாடு ஊர்வசியாரு உல்லாசம்மா மேனகையாரு மிருதங்கமும் போடுவார் சரஸ்வதி வருவார் சரஸ்வதி அம்மா சங்கீதங்கள்.
நாளையிலே நாளையில வாசலில பகவானுக்கு ரம்பையெல்லாம் ஆடுவாரா வருவாளோ ஆடுவாளே வருவாளா பாடுவாளே வருவாளே போடுவாளே வருவாளோ வருவாளே பாடுவாளே.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாசபதியிலே ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கைலையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
அவனே சரி அமன்னே ஆசனத்தோடு குலவருந்தி பரவுகிறார் பகவான்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு பதினான்கு உலகத்தை இறைவன் படைத்து இருநூற்றி இருபத்தி நான்கு புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
சிவபெருமான் படைத்து எப்படி
ஏழு சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையவும் தாயார் கற்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவும் ஆண்டவன் படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த நாமளை போன்ற மானிட மக்களை ஆண்டவன் படைத்தார்.
படைத்து தேரையும் சிசுக்களையும் படைத்து ஆமண்ணா ஆண்டவன் சிவபெருமான் படைத்துள்ளார்.
நாமளை ஏன் படைத்தார்? எதற்கு படைத்தார்?
எதற்காக?
சிவனாருடைய வடிவத்தில இதோ நின்று கொண்டிருக்கிறார்களே, நாமளை பெற்றெடுத்த தந்தையை படைத்தார்.
அம்சத்துல யாரம்மா? ஆண் தந்தையையும் படைத்து
சிவன் வடிவத்தில் தந்தையையும் சிவ சக்தி இருக்காளே பார்வதாதேவி அந்த அம்மாளுடைய வடிவத்தில்
யாரு? ஆமா, வடிவத்தில் என்ன பெத்தா இருக்காளே ஆதிபரா சக்தி வடிவத்துல.
இந்த இந்த அமர்ந்திருக்காங்கள சபை நிறைந்து
ஆமா, நம்ம தாயையும் படைத்து
தாய் குலங்களை படைத்து,
சிவன் வடிவத்திலே ஆண்களையும் சிவ சக்தியின் வடிவத்திலே பெண்களையும் படைத்து ஆணென்றும் பெண்ணென்றும் ஆண்டவன் அகிலத்தை உண்டு பண்ணினார்.
அம்மா படைத்து படைத்து உண்டு பண்ணினார்.
அதிலே மரம் செடி கொடி பயிறு புல் பூண்டு இலை தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகளையும் படைத்து இதற்கெல்லாம் முக்கியமாகவே மூ உலகை படைத்தார்.
கோடி கோடி தாவரங்களோடு படைத்து படைத்து மூ உலகம் என்றால் எந்த உலகம் அல்ல,
மூ உலகம் என்று சொன்னா அதலை சுதலை ஆதி பாதாள உலகம்.
பாதாள உலகம்.
அதலை சுதலை ஆதி பாதாள உலகம் என்றால் என்ன தெரியுமா?
அப்படின்னா அப்படின்னா என்னம்மா?
அதலை என்று சொன்னால் அந்த ஆகாய உலகம், அதான் தெய்வ கைலாயம்.
அது ஆகாய உலகம், தெய்வ கைலாயம்.
சுதலை என்று சொன்னால் நாமல் அனைவர்களும் வாழக்கூடிய இந்த மத்திய உலகம்.
சொன்னா இந்த மத்தியம லோகம்
ஆதி பாதாள உலகம் என்று சொன்னால் நாமளுக்கும் கீழே ஒரு உலகம் உள்ளது.
அப்படின்னா ஏப்ப நமக்கு கீழே கீழே விட்டு உலகம் இருக்கும்.
அப்பேற்பட்ட ஆதி பாதாள உலகத்தில் அசுர அரக்கர் குலத்திலே வந்து பிறந்தவன் யார் ஆண்டு வருகின்றார் தெரியுமா?
உலகத்தில் வந்து பிறந்தவன் யார்? யாரம்மா?
சாமி வல்லரக்கர் அச்சுதந்தார்,
ராஜோதந்தா
வல்லரக்கர் அச்சுதந்தார்.
ராஜோதந்தா
பாதாள உலகமெல்லாம்
உலகமெல்லாம்
பதினாறு வயதுக்குள்ள
வயதுக்குள்ளே
பட்டமாதை சூட்டுவாரான்.
சுட்டுவார
செங்கோலை தான் பிடித்து
தான் பிடித்து
சிம்மாசனம் தானம் வந்து
தானமர்ந்து
சூடு உலகமெல்லாம் ஐயா உலகமெல்லாம் வரிசையோடு ஆண்டு வாரான்,
உலகமெல்லாம் எல்லாம் ஆண்டு வாரம் ஆண்டு வாரம் ஆண்டு வாரம்
வரிசையோடு ஆண்டு வாரான். வாசம் புகழ் சூடு உலகமே வரிசையோடு ஆண்டுவார்.
எல்லாம் வாரம்
அவனி புவனமே
எல்லாம்
அரசாண்டு வாரதோ
ஆறு
வாசம் புகழ் சூடு உலகங்கள் எல்லாம் அவன் வரிசையோடு ஆண்டு வருகிறான் வல்லரக்கன்.
அமண்ணே அமையா.
அவன் அவனி புவனமெல்லாம் அப்படி அரசு பரிகாரங்களை செய்து வரும் போது அவன் என்னைக்கு செங்கோல் பிடித்து சிம்மாசனத்தில் அமர்ந்தானோ
வருகிற போது என்னைக்கு ஆட்சி பீடம் போய் அமர்ந்தானா
அன்னையில இருந்து நாட்டுல மழையே கிடையாது.
ஒரு பனி தூத்தல் கூட கிடையாது.
ஏன் மழை இல்ல?
எதனால?
நாட்டு மக்களிடையே நீதி கிடையாது, நேர்மை கிடையாது, தயவுதாசனை எதுவுமே இல்லை.
ஏப்பா அப்படியா? ஏற்றத்தை அரக்கிட்ட.
ஆஹ் நாட்டுல மழை இருந்தா மழை வரணும்னு சொன்னா
ஆமா, மண்ணை ஒரு நல்ல ஆட்சி செஞ்சாதான் மக்கள்கிட்ட நல்ல எண்ணம் இருக்கும்.
மன்னங்கிட்ட நல்ல மனது இருந்தா தான் மழையே வரும்.
அம்மா
அவங்கிட்ட நல்ல எண்ணம் இல்ல, நாட்டு மக்களுக்கு நீதி நேர்மை இல்லைன்னா நாட்டுல மழை பெய்யுமா?
ஆ அதான் ஒரு பனி தூத்தல் கூட விழாதுக்கல்ல.
அதான் நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் உண்டுன்னு சொல்லுவாங்க.
நம்ம பூட்ட பெரியவர்கள் சொல்வார்கள்.
இன்னைக்கு உலக மக்கள்ல நூத்துல ஒரு பத்து பேர் நல்லவங்களா இருக்க போய் தான் தொண்ணூறு பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
என்னன்னு பிறகு அல்ல வாழ முடியாது, பாத்துக்கோ.
அல்லைன்னா உலக உலகத்துல இருக்க முடியுமா?
முடியாது முடியாது.
அப்ப இந்த அரக்கனுடைய ஆட்சியில நீதி இல்ல பாருங்க, நாட்டுல மழையே கிடையாது.
என்ன ஐயா? இல்ல, கிடையாது கிடையாது.
மக்கள் எல்லாம் பஞ்சத்தினாலே கவலைப்பட்டு யாருமே அரண்மனைக்கு வருவதும் இல்லை, போவதும் இல்லை.
ஆ ஆமா, வருவதும் இல்ல, பணிவிடைகளும் செய்வதில்லை.
அப்பந்தான் அரக்கன் பார்த்தா, நாட்டுக்குள்ள இப்படி இருக்கும் போது அரண்மனைக்கு ஓடி வந்தான்.
என்னம்மா பண்ற? இருக்கிற போது சரி,
அவன் பொக்கிஷத்தை பார்த்தான், பொருள் எல்லாம் குறைந்து போயிருக்கு.
என்ன ஆச்சு? ஐயோ,
பணப்பெட்டியை பார்த்தா பணம் எல்லாம் குறைந்து போய்விட்டது.
நான் குறைந்து போச்சு,
அவன் களஞ்சியத்தை பார்த்தா அவன் கஜானா காலியாச்சு.
களஞ்சியம் குறைஞ்சு போச்சு, சுத்தமா தொடச்சிட்டான்.
உடனே மந்திரிய கூப்பிட்டான்.
கூப்பிட்டான், ஏய் மந்திரி,
அடே மந்திரி, நான் இந்த நாட்டுக்கே ஒரு அரசனாக இருக்கும் போது மக்கள் இதுனா இதுவரைக்கும் என்னை பகுதி கொடுக்கவில்லை, பணிந்து நடக்கவில்லை, இருசால் கொடுக்கவில்லை, என்னை ஏனென்றும் கேட்கவில்லை, கப்பம் கொடுக்கவில்லை, காணிக்கை செலுத்தவில்லை.
நடக்கலையப்பா, கேட்கல கேட்கல. ஆமாண்ணே, என்ன
அதனால நீ அவனுக்கிட ஐம்பத்தாறு தேசத்திற்கும் சென்று பகுதி பண வேணும் என்று நீ பறை ஓசை அடிச்சுட்டு வா.
உடனடியாக போ மந்திரி.
பார்த்தா மந்திரி ஆடை அலங்கரித்தான், அம்பாரியை தூக்கி வைத்தார்.
என்ன பண்ற? சரி,
ஒத்த முரசும் கையில எடுத்துக்கொண்டு அவனிக்கடை ஐம்பத்தாறு தேசத்துக்கும் அவன் அடித்தான் பறை ஓசை.
எடுத்துக்கொண்டு ஆமண்ணே. எப்படி ஐயா?
பறை ஓசை அடித்தவோ பாதாள உலகத்தில் அரசரெல்லாம் ஓடிவான். வாருமையா மந்திரி, வார்த்தை ஒன்று சொல்லிக்க
சொல்ல கேளும்
உங்க மன்னை அரசனே பகுதி கொடுக்கமா பணிந்து நாங்கள்
நடக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம்,
இருசால் கொண்டு கொடுக்காம ஏனென்றும் கேட்காம
கேட்க மாட்டோம்,
கப்பம் கொண்டு கொடுக்கமா
மாட்டோம், செய்ய மாட்டோம்.
காணிக்கையும் செலுத்தமா. ஏய் மந்திரி, இந்த அரக்கன் என்னைக்கு நாட்டுக்குள்ள வந்தானோ
என்ன என்னைக்கு ஆட்சி பீடத்துல அமர்ந்தானா
அன்னையில இருந்து நாட்டுல மழையே கிடையாது.
கிடையாது கிடையாது மந்திரி.
அந்த அரக்கனுடைய அப்பா ரிஷியமுகாவர்ணன் வந்த காலத்துல அவரும் ஒரு அசுர அரக்கர் குலத்தில பிறந்தாலும் அவருடைய ஆட்சியிலே நீதி இருந்தது, நேர்மை இருந்தது, மக்களிடையே தயவு தாட்சணை இருந்தது.
அடேப்பா, பிறந்திருந்தாலும் தயவு தாட்சணை இருந்தது.
மாதம் மும்மாறி மழை பொழிந்தது, நாங்களும் பணிந்து நடந்தோம் அப்பா.
பகுதி கொடுத்தோம், இருசா கொடுத்தோம்.
மாதம் மும்மாறி மழை பொழிந்தது, வருடத்திற்கு மூணு பூ விளைந்தது.
ஓ, அந்த காலத்துல மூணு பூ வளைஞ்சிருக்கு.
ஏ பெரியாத்தா, என்ன இப்படியா உறக்க வரும்?
ஓ, எந்த பெரியாத்தா சொல்லுத?
இப்ப பாரு, காலை நீட்டி காலை காலுக்குள்ள கைய கொடுத்து
இப்ப இந்த காலை நீட்டினதுக்கும் இந்த கையை கொடுத்து இருக்கிறதுக்கும் ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி பாத்துக்கோ.
அடே அப்பா, என்னது
பக்கத்துல ஒரு தூண் இருந்துன்னு வச்சுக்கோ, எப்படி இருக்குங்க?
ஒரு சாய்மானம் மட்டும் இல்ல பாத்துக்கோ.
சாஞ்சம்னா தூக்கம் எப்படி வரும்?
அடே அப்பா, என்ன?
நீங்க உங்களுக்கு என்ன அண்ணாச்சி, நீங்க ரூபா வாங்கிட்டு பாட்டு பாட்டு படிச்சுட்டு இருக்கீங்க. ஏன் உடம்புல வந்து எனக்கு தானே தெரியும்.
சரி
உங்களுக்கு என்ன தெரியும்? பாம்புக்கு ஃபுல்லா காட்டு வேலை.
ஏப்பா, இதுல அம்மா தூங்குதாங்கன்னு நினைக்கப்படாது.
ஆ
போன வருஷத்து நேமதம் பாத்துக்கோ.
என்ன ஞாபகம்?
அப்படி சொல்லு.
ஐயா எப்படி தர்மசாஸ்தா, மேல ஆண்டுக்கு உன்னுடைய ஆலயத்தில என் புள்ள என் புள்ள மாதவி வந்து வில்லு படிக்கணும்.
ஆ ஏ சாத்தா, ஆமா, அடுத்த வருஷம் வந்து படிக்கணும்.
வில்லு படிக்கும் போது
ஆ தெக்க பார்த்து வடக்கு வடக்கு பார்த்து உட்காந்து படிக்கணும்.
அவளுக்கு முன்னால நான் காலை நீட்டி உறங்கணும் உறங்கணும்.
தெக்க பார்த்து உட்காந்துக்கிட்டு நல்லா உறங்கணும்.
இதுக்கு எனக்கு நீண்ட ஆயுளும் தீர்க்க திடாசத்தையும் கொடுப்பா அப்படிங்கிற ஒரு நியமதம் பார்த்துக்கோ.
ஆமா, கூடப்பா கூடப்பா.
அதனால இப்ப நேமதம் நடந்துகிட்டு இருக்கு,
நியமதத்தை செலுத்துவாங்கம்மா.
கரெக்டு கரெக்டு.
வேற ஒண்ணும் இல்ல.
ஆஹ்
அப்ப இந்த வல்லர அவ நினைக்காவோ உனக்கு வேலையை சொல்லு
நீங்க சொன்ன கேட்கும் வேலையெல்லாம் பேசிட்டு.
பிறகு. ஆஹ் அப்ப இந்த வல்லரக்கன் ஆகப்பட்டவன் அவ என்னைக்கு நாட்டுக்குள்ள வந்தானோ அன்னையில இருந்து நாட்டுல மழை இல்லப்பா.
ஆமா ஆமா, இல்லப்பா,
எங்களால் பகுதி கொடுக்க முடியுமா, இல்லை பணிந்து நடக்க முடியுமா?
ஆ முடியாது முடியாது.
ஆகையினால் உங்க அரக்கனுக்கு பகுதி வேணுமானா நான் சொல்லுவதை போய் அப்படியே அவங்கிட்ட சொல்லு.
ஆனால் உங்க மன்னங்கிட்ட போய் சொல்லு.
பகுதி பானம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
மாட்டோ,
பகுதி பானம் கேட்டு வந்தா கொடுக்க
கொடுக்கவே மாட்டோ,
கொடுக்கவே மாட்டோம்.
மாட்டோ,
அவனை படையெடுத்து சண்டை செய்ய,
செய்ய தயங்கவே மாட்டோ, சண்டை செய்ய தயங்கவே மாட்டோ, கொடுக்கவே மாட்டோ.
அவனை படையெடுத்து சண்டை.
ஆட இருசால் பணம் கேட்டு வந்தா கொடுக்க
கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம். அவனை கட்டி வைத்து சண்டை செய்ய,
தயங்கவே மாட்டோம்,
நாங்க கட்டி வைத்து சண்டை செய்ய
தயங்கவே மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம்.
ஆட போட போட மந்திரி, போட போட மந்திரி, அரக்கனிடம் போய் சொல், பகுதி பணம் வேணுமா படையெடுத்து வரவும் சொல், இருசால் பணம் வேணுமா எதிர்த்து கொண்டு வரவும் சொல், மல்லு கொடி நாட்ட சொல், மல்லை செய்து பார்த்திட யுத்த கொடி நாட்ட சொல், யுத்தம் செய்து பார்த்திட. ஏய் மந்திரி, மண்டி துளவிருந்தால் அவனை மல்லுக்கு வர சொல்லு.
என்ன முந்திரி
உங்க அரக்கனுக்கு நெஞ்சிலே துணி இருந்தா அவனை யுத்தத்துக்கு வர சொல்லு.
என்ன யுத்தத்துக்கு வர சொல்லுடா.
சண்டையிலே செவித்தவன் பகுதியை வாங்கிட்டு போட்டோம்.
ஆ வாங்கிட்டு போட்டு பாப்பா.
பார்த்தா மந்திரி அரக்கன் பக்கம் போனா பகுதியை வாங்கிட்டு வானா அவன் இங்க வரட்டுதான்.
என்ன பண்ற? அவன் துன்பத்துல நம்ம நின்னு முடியல.
அரசர்கள் பக்கம் வந்தா இவன் பகுதி இல்லைன்னு இங்க வரட்டுதான்.
இந்த ஐம்பத்தஞ்சு தேச அரசர்களும் நம்மளை அடியாத ஒண்ணு அடிக்கான்.
இவன் துன்பத்திலே நிக்க முடியல, இவன் துன்பத்திலே நிக்க முடியல.
என்ன செய்ய முடியும்?
அவனை இவனு நம்ம ஏன் அலையணும்?
அதானே
இந்த அரக்கனை நாட்டை விட்டு எங்கேயாவது இவனை வனவாசத்துக்கு அனுப்பணும்.
நாட்டை விட்டுக்கு காட்டுக்கு அனுப்பிட்டோம்னு சொன்னா
வனவாசம் போனவன் வந்தாத்தனேசம், வரலனா இல்ல
வரலன்னு சொன்னா அத்தனையும் நமக்கு தானே.
அப்படின்னு மந்திரி மனதிலே எண்ணிக்கொண்டு நேர அரண்மனைக்கு ஓடி வந்தார்.
வந்தா
மந்திரியானவன் மன்னனை அழைத்து அவன் என்ன சொல்லுகின்றான்?
ஆமாண்ணே, என்னம்மா சொல்ற?
ஐயாவே வல்லரக்கா, அடியனோட வார்த்தை கேளு, நான் பகுதி பணம் கேட்டுப்போ, படையெடுத்து வாரா, கிஸ்தி பணம் கேட்டு உங்களை கேவலமா பேசுதா. ஏ மந்திரி, என்னைய பார்த்து ஒருத்தன் படையெடுத்து வந்தானா?
என்ன? ஆமாம் அண்ணா, உங்க பேரை சொன்னதுக்கு அப்புறம் தானே உள்ள கிடக்கிறத வெளியில எடுத்துதான்.
என் பேரை சொன்னியாப்பா? உங்க பேரை சொன்னதுக்கு பிறகு உரையில இருந்த வாழை உருவி என்னை வெட்ட போறோம்னு வராங்க.
அதுக்குதான் உள்ள கிடக்கிறத வெளியில எடுத்தாம்னு சொன்னேன். உர வாழ்க்கையில இருக்கத
நான் தலை விளைத்தது தம்புரா முன்னியம்னு ஓடி வந்துட்டேன் ஐயா.
தலை முளைஞ்சது தம்பராமணியம் ஓடி வந்தேன் சுவாமி.
அதனால நம்ம அனைவருமாகவே சேர்ந்து அவங்க எதிர்த்து நின்றால் நம்மளால ஒண்ணுமே முடியாது.
ஆ ஒண்ணும் செய்ய முடியாது.
நம்ம ஒரு நாட்டு மன்னன், அவன் ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள்.
ஒரு தேசத்து அரசன், இவங்கிட்ட போய் நம்ம சண்டை செய்ய ஜெயிக்க முடியுமா?
நம்ம போய் சண்டைக்கு நின்னோம் அப்படின்னு சொன்னா இலையில வச்சு அப்பளமா நம்மள நொறுக்கிடுவான்.
ஆ
நொறுக்கி
என் சித்தப்பை மத்திரம் போது பாத்துக்கோ, மேல விழுந்தாம பிழைக்க முடியாது.
முத புலியே நம்மள நலப்புலியா கொடுத்துருவாங்க மன்னா.
போட்டுருவான் போட்டுருவான்.
அதனால நான் சொல்லுவதை நீங்க கேளுங்க. சண்டைக்கு போனோமானா சயனி கிடையாது,
கிடையாதே மன்னா,
யுத்தத்திற்கு போனோமானா யுத்தப்படை கிடையாது, மல்லுக்கு போனோம்னாலும் நமக்கு மல்லுப்படை இல்லையே.
கிடையாது சுவாமி, கிடையாது கிடையாது.
ஒரு காலத்துல சொன்னா போது உடனே சண்டைக்கு வந்துருவாங்க.
அம்மா,
ஆனா இப்போ வந்த பஞ்சத்து அத்தனையுமே இத்து போச்சு.
ஒரு காலத்துல நமக்கு பக்க பலமா அவ்வளவு இருந்தது பாத்துக்கோங்க.
இத்து போன படையை வச்சு என்ன செய்ய முடியும்?
ஒண்ணும் செய்ய முடியும், வைக்கிறது இருக்கிற வச்சுதான் பரிமாற முடியும்.
இருக்கிற வச்சுதான் தீய மூட்டணும் பிறகு.
அம்மா
அதனால சண்டைக்கு போன சயனி இல்லை ஐயா.
என்ன கிடையாது மன்னா,
அதனால நீங்க கோபப்படாதங்க.
வருத்தப்படாதியோ.
ஒரு மனிதனுக்கு ஆயுதத்திலே சிறந்த ஆயுதமே பொறுமை அப்படிங்கிற ஆயுதம் தான்.
என்ன என்னது எருமையா?
பொறுமை பொறுமை. எருமை உன் வீட்டுல நிக்கும்.
எருமை அது நிக்கி ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பால் கறக்க பாத்துக்கோ.
உன் புள்ள நல்லா மேய்க்காமலாம் எருமை பறவை பறவை கலை
ஆஹ் ஏன் பிள்ளையா? அவன் எங்க மேய்க்க போறான்? நான் ஆள் போட்டு மேய்ப்பனா, என் புள்ளையில மேய்க்க விடுவானா?
நான் பார்த்தேன்.
ஆஹ் உம்
ஆஹ் அதனால அந்த எருமை இல்ல, இது பொறுமை.
ஆஹ் உங்க பொறுமையா?
பிறவு உன் காத்துல அப்படி எல்லாம் கேக்கு
சரி, எனக்கு எருமைன்னு தாம்மா கேட்டது.
பரவாயில்ல. அதனால சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து உங்களை பணிந்தவர்களை பாதுகாக்க, எதிர்த்து நின்றவர்களை எல்லாம் எரிப்பதற்காக இறைவனாகிய சிவபெருமானை எண்ணி ஆருணிய வனத்திலே யமயகிரி பர்வதத்திலே
இருந்து பாதுகாக்க, எதிர்ப்பதற்காக ஆமண்ணே அந்த யமகிரி பர்வதத்தில்
ஈராறு வருடங்கள் நீங்கள் தவங்களை செய்து ஆண்டவனை கண்ட ஐந்து விரலுக்கும் அக்கினி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை அடக்கி ஒடுக்கி ஆளலாம் அல்லவா?
செய்து வரத்தை வாங்கி அம்மா
பார்த்தான் வல்லரக்க.
என்ன பண்றா?
மந்திரி சொல்லுவது ஒரு விதத்துல நியாயம்தானே.
சரியான யோசனை.
ஒருவன் நம்மளை பார்த்து பயப்படணுமானா நம்ம கிட்ட அதுக்கு தகுந்த படை பலன் இருக்கணும்,
படை பலம் இருக்கணும், அதுக்குள்ள அதுக்குள்ள ஆயுதங்கள் இருக்கணும்.
அதுக்கு தகுந்த ஆயுதம் இருக்கணும், நம்ம கிட்ட திடன் வேணும்.
பிறவி
இல்லைன்னா நம்மளை கேட்பாங்களா?
எடு சித்தப்பா என்ன போய் மொந்தனு உளுந்துடணும் பாத்துக்கோ.
ஆமா,
ஆகையினால
சரி,
உங்க மேல என்னைக்கு உள்ள போறோம் அப்பளமா நுணுங்க போறீரு.
நான் தானே
ஆமா.
ஆகையினாலே நீங்க ஆண்டவனை எண்ணி அரும்பெரும் தவங்களை செய்து ஒரே கொடையின் கீழ் நீர் அடக்கி ஒடுக்கி ஆளலாம் அண்ணா.
செய்து ஆளலாம் அல்லவா?
மந்திரியின் சொல்லை கேட்டவன் அவன் அப்படியே ஆட்டுமே அப்படியே ஆட்டுமே அந்த வல்லரக்கராசுதான் தவம் இருக்க வேணுமே தலைய மொட்டை தானடி சன்னியாசி போல் கோலங்கோல் காவி நல்ல உடைய ருத்திராட்ச மாலை போல் கம்பமதை தோளில் வை அவன் கம்பமதை அரக்க காட்டுக்கு வாரான்.
ஆமாண்டே. ஹலோ, பக்த கொடிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. கூட்டத்து முன்பாக சேர் போட்டு உட்கார்ந்திருக்கும் பக்தர்கள் கொஞ்சம் பின்னால தள்ளி இருக்குமாறு உங்களை விழா கமிட்டியார்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உங்களுக்கு பின்னால சில பேர் உட்கார்ந்து இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதான். அதனால கொஞ்சம் பின்ன நோக்கி இருப்பு இருக்குமாறு உங்களை விழா கமிட்டியார்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வரக்கூடிய வார கூட்டத்துக்கு உட்கார இடம் வேணுமா?
ஆமா, வார கூட்டத்துக்கும் அது வந்து உட்கார இடம் வேணும். சாம பூசை நேரத்தில் கொஞ்சம் அதிகமான கூட்டம் இருக்கும். அதனால சேர் போட்டிருக்க பக்தர்கள் கொஞ்சம் முன்னால போங்க. அண்ணா எங்க கிட்ட முன்னால வாங்க.
ஆமா, எங்களுக்கு ஆள் இல்ல துணைக்கு.
ம், இங்கன பாருங்க எவ்வளவு இடம் சும்மா கிடக்கு.
ஆ கூப்பிட்டாங்க. இங்க சாமி ஆடும்.
ம், சாமி ஆடுவா.
அம்மா
அப்ப நீ அவனுக்கு ஒரு சல்லடை உள்ள எடுத்து ரெடியா வச்சிரு.
ஏப்பா
அங்க சாமி ஆடும்.
தவ கோலத்தை எடுத்த வல்லரக்கம் தலையை மொட்டை அடித்தான்,
ம்,
அடித்தான்,
நெத்தியிலே பட்டை அடித்தான், கழுத்திலே ருத்ராட்ச மாலை அணிந்து காவி உடையை அணிந்து கொண்டு தவ பொருளை தோளில் வைத்தான்.
அப்படியே பட்டையை போட்டான். அணிந்து ஆமா
ஆயிரம் மூலம் கம்பத்தை சுமந்து கொண்டு அரக்கனானவன் தவம் இருக்க வேணுமே என்று
சுமந்து கொண்டு ஆ வேண்டும் என்று
அவன் எங்கே வருகிறான் தெரியுமா?
எங்கே வருகிறான்?
வல்லரக்க ராட்சுதந்தான், வல்லரக்க ராட்சுதந்தான்
ராஜுதந்தா ராஜுதந்தா
தவம் இருக்க வேணும் என்று
வேணுமென்று
தவ பொருளை தோளில் வைத்து
தோளில் வைத்து வைத்து
தோளில் வைத்து தவம் இருக்க வாரானே,
ஆனே வாரானே வாரானே வாரானே
அவன் தவம் இருக்க வாரான். அவன் வீடு விட்டு வார வாசல் படி
தண்டிடுமா
வாசல் முன்வாசல் தலைவாசல் வார அவன் தலையில் வாசல் தட்டி அவன மூன்றாவது தெருவில் வா. மூன்றாவது தெருவதி வாழாத பெண்ணோடு மூழாத நெருப்படு முன்னாலே வரவங்க நாலாம் தெருவில் வா. நரச்சல பாட்டி நச்சுன்னு தும்முவா. ஐந்தாவது தெருவில் வா. ஐந்தாறு பெண்கள் அழ.